வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, எதிர்கால இளைஞர்களே. இறைவன் அருளால் இந்த நன்னாளில் எல்லோரும் நன்றாக இருப்போம். இந்த ஜோதிட பதிவில் காலச்சக்கரம் என்ற என்ற ஒரு நியதியை கொடுத்து விட்டு சென்றார்கள். அதில் முன்பதிவில் நெருப்பு ராசி லக்னமாக அமைந்தவர்களுக்கு வாழ்க்கை, அந்த லக்னம், அவர் சிந்தனை செயல்திறன் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். இப்போது நாம் பூமி ராசி லக்னமாக அமையப்பெற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். பூமி ராசி என்பது இந்த காலச்சக்கரத்தில் ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ரிஷபம் ராசி லக்னமாக பெற்றவர்கள், கன்னி ராசி லக்னமாக பெற்றவர்கள், மகர ராசி லக்னமாக பெற்றவர்கள். அது பூமி ராசி என்பதால், நெருப்பு ராசி என்றால் கொழுந்து விட்டு எரியும், அது உங்களுக்கே தெரியும், யாரும் பக்கத்தில் நெருங்க முடியாது. அதே பூமி ராசி என்றால் உங்களுக்கு பூமி தான் பொறுமையானது, பூமாதேவி என்றெல்லாம் நாம் வர்ணித்து சொல்வோம். பூமிக்கு பூமாதேவி என்ற பெயர் வந்தது காரணமே பெண்கள் பொறுமையானவர்கள், குடும்பத்தை நிர்வாகம் செய்பவர்கள், ஒரு ஆணை தலை நிமிர நடக்க வைத்து ஒரு குடும்பத்தையே கட்டி காப்பாற்றும். இந்த உலகத்தில், இந்த இந்த பூமியில் அவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை. நம்மை படைத்தவர்கள் அவர்கள். அதாவது பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து அதன் பிறகு அவர்களோடு உழைக்கும் உழைப்புக்கு ஒரு அளவே இல்லை. அப்படியெல்லாம் நம்மளை நம்மை சீராட்டி பாராட்டி வளர்த்த தாய் கடவுள் அல்லவா? அந்த பெண்கள் தெய்வம் அல்லவா? அதான் நான் சகோதரிகள் மேல் மிகவும் அன்பு வைத்திருக்கிறேன். இன்று சகோதர சகோதரிகளில் சகோதரர்கள் இந்த கல்வியை படிக்கும் ஆர்வத்தை போல் நிறைய இடங்களில் இந்த சகோதரிகளும் பெண்களும் இந்த ஜோதிடத்துறையை கல்வி கற்க முன்வந்து கேட்கின்றார்கள். அவர்களுக்கும் இயற்கையாகவே கடவுள் அவர்களுக்கு பொறுமையை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் எடுத்து காலடி வைத்து ஒரு துறையில் இறங்கினால் பெண்கள் சாதிக்காமல் விட மாட்டார்கள் என்பது திட்டமான முடிவு, என்னுடைய நம்பிக்கை. அவர்களும் படிக்கலாம். இப்பொழுது இந்த பூமி ராசி என்பது பெண்ணுக்குரிய ராசி. ஒரு சாந்த குணம், முதலில் அவர்களுக்கு பந்தபாசம் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு மரியாதை இருக்கும். அந்த பூமி ராசியில் உள்ள லக்னமாகப்பட்டவர்கள் விட்டு கொடுக்கும் மனம் நிறைய இருக்கும், எதையும் பாதுகாப்பது.
இப்பொழுது அவருக்கு சார்ந்த குணம், பந்த பாசம், சுறுசுறுப்பு, மரியாதை, விட்டுக் கொடுக்கும் குணம். பொதுவாக நண்பர்களே, நான் பெண்களை பற்றி மிகவும் உயர்வாக சொல்ல காரணம் என்னவென்றால், ஒரு தாயின் அன்பு எவ்வாறு ஒரு குழந்தையை பெற்று வளர்த்தெடுத்து இந்த பூமிக்கு கொடுக்கிறதோ, அதே போன்று ஒரு மருத்துவமனையில் பெண்களை ஏன் வேலைக்கு அமர்த்திருக்கிறார்கள் என்றால், அந்த நோயாளியிடம் அன்பாக பேசி அவர்களை அரவணைத்து கவனித்துக் கொள்கின்றார்கள். அவருடைய அன்பு, அவருடைய கவனிப்பு, அந்த நோயாளியின் குணம், அந்த கவனிப்பு, அந்த அன்பாலே நோய் போய்விடும். அவருக்கு மனதளவில் ஒரு மன அழுத்தம் இருக்கும் ஒரு நோயாளிக்கு. அவர்களுக்கு அந்த பெண்கள் அவர்களை கவனிக்கும் விதத்தில் அந்த அன்பு கிடைக்கும் போது அவர்கள் முதலில் மனதளவில் அவர்கள் நோயிலிருந்து விலகி விடுவார்கள். பிறகு அவர்கள் கொடுக்கும் மருந்து உடலையும் காப்பாற்றும். ஆனால் தான் மருத்துவமனையில் பெண்களுக்கு நர்ஸ் வேலை என்று அவர்களை அமர்த்தி அவர்கள் வரும் வாடிக்கையாளர்கள் நோய் நோய் நோயற்ற நிலையில் திரும்பி போகும்போது அவர்கள் செய்து அனுப்புகின்றார்கள். இப்படியெல்லாம் பெண்களுக்கு நிறைய மகத்துவமான குணங்கள் உண்டு. இறைவன் அருளே அவர்களுக்கு ஆண்களை விட அதிகமாக கிடைக்கும் என்று உண்மை. நாம் இங்கிருந்து மலையேறி சென்று கோயிலை பார்க்க வேண்டும். அவர்கள் வீட்டில் அமர்ந்து கொண்டே அமர்ந்து கடவுளை நினைத்தால் கடவுள் நேரே வந்து அவர் காட்சியளிப்பார். அந்த இயற்கையாகவே அவர்களுக்கு அந்த அருளை கடவுள் கொடுத்திருக்கிறார் நண்பர்களே. அதுதான் பூமி ராசி என்பது. இந்த பூமி ராசி என்பது காலச்சக்கரத்திற்கு ரிஷபம், கன்னி, தனுசு என்ற மூன்று ராசிகளில் பூமி ராசியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரிஷபம், கன்னி, மகரம் என்பது பூமி ராசி ரெண்டு ஆறு பத்து. அது காலச்சக்கரம் என்ற இந்த மேசராசியிலிருந்து பார்த்தால் இரண்டாம் ராசி. இந்த மேசராசி ராசியிலிருந்து பார்த்தால் இது கன்னி ராசி, ஆறாம் ராசி. இந்த மேச ராசியிலிருந்து பார்த்தால் மகரம் பூமி ராசி. இதே லக்னமாக பெற்றவர்கள் பொதுவாக இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே ஒரு சாந்த குணம், ஒரு அமைதி, சுறுசுறுப்பு இதெல்லாம் இருக்கும். அவர்களோட மரியாதை இருக்கும், விட்டுக் கொடுக்கும் மனம் இருக்கும், இப்படி எதையும் பாதுகாக்க வைத்திருக்கும் தன்மை இருக்கும். இருப்பினும் இந்த மூன்று ராசிகளில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அதே போன்று இங்கு மகம், பூரம், உத்திரம் என்ற நட்சத்திரம் உள்ளதல்லவா? அதே போன்று இந்த கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை என்ற மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன நண்பர்களே. இந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் லக்னமாக அவர்கள் அமைய பெற்றார்களோ அதற்கு தகுந்தபடி அவர்கள் குணம் மாறும். அதே போன்று இந்த மகர ராசியில் உங்களுக்கு இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் இருப்பது போல் இங்கே உத்திராடம் ஒரு பாதமும், இங்கே உத்திராடம் மூன்று பாதம், திருவோணம், அவிட்டம், இப்படி உங்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்கள் என்ன செய்யும் என்றால், இந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் இப்போது அந்த ஆற்றலை கிரகங்களுக்கு கொடுத்து அந்த கிரகங்கள் நட்சத்திரத்தின் வாயிலாக, சந்திரனின் வாயிலாக நமக்கு தசா புத்தி என்ற ஒரு அமைப்பை தருகிறது.
அப்படி என்றால் இந்த ரிஷபராசியில் உள்ள நட்சத்திரம், கன்னிராசியில் உள்ள நட்சத்திரம், மகர ராசியில் உள்ள நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்தபடி அந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று இப்பொழுது இந்த இடத்தில் மூலம், பூராடம், உத்திராடம். மூலம் என்பது கேதுவோட நட்சத்திரம், பூராடம் என்பது சுக்கிரோட நட்சத்திரம், மூலம் பூரா உத்திராடம் என்பது பூமி சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ அதே உத்திராடம் நட்சத்திரம் இங்கே இருக்கிறது. உத்திராடம் திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும்போது என்ன ஆகும் என்றால், திருவோணம் என்றால் சந்திரனுடைய நட்சத்திரம், ஹஸ்தம் என்றால் சந்திரனுடைய நட்சத்திரம். இப்படி உங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் வாயிலாக அந்த கிரகங்கள் திசை புத்தி என்ற முறையில் அவர்களுக்கு குணங்களையும் எல்லாவற்றையும் கொடுக்கும். இந்த மூன்று ராசிகளில் நட்சத்திரங்கள் மட்டுமன்றி அந்த நட்சத்திரத்தில் அவர்கள் எந்த ஊரில் பிறக்கின்றார்கள், எந்த நேரத்தில் பிறக்கின்றார்களோ அதை பொறுத்து அந்த உபநட்சத்திராதிபதி எதுவோ அதை பொறுத்து அந்த உபநட்சத்திராதிபதி எந்த ராசிக்கு தொடர்பு இருக்கிறதோ அந்த நட்சத்திராதிபதிக்கு அன்றைய சூழ்நிலையில் நட்சத்திரம் என்னவோ அதை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரம், அவருடைய சிந்தனை, செயல்திறன் எல்லாம் மாறும் நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு ராசியிலும் உள்ள நட்சத்திரங்கள், உபநட்சத்திரம், லக்னம் என்று வரிசைப்படி பார்க்க வேண்டும் நண்பர்களே. மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்று எல்லோரும் நன்றாக இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு ஃபோனில் பேசி இன்னும் அழைத்து பேசலாம். நான் பொறுமையாக நன்றாக பதில் சொல்ல காத்திருக்கிறேன் நண்பர்களே. ஆன்லைனிலும் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். எல்லோரும் ஆன்லைன் மூலமாக சாதாரணமாக நீங்கள் வீட்டில் பேனா, ஒரு பேப்பர் அல்லது ஒரு நோட்டு வச்சிருந்தால் போதும். நான் சொல்ல சொல்ல எழுதி கொண்டால் போதும். இதற்கு தேவையான பாரம்பரிய ஜோதிட புஸ்தகமும் எங்களிடம் உள்ளது. அதே போன்று பாரம்பரிய ஜோதிடம் என்ற இரண்டு புஸ்தகங்கள் படித்துவிட்டு அதற்கு பிறகு பாவமுனை தொடர்பு பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையை படிக்கும் புஸ்தகங்கள் உள்ளது. அதை வாங்கி படித்து அந்த புஸ்தகத்தில் உள்ள சந்தேகங்களை என்னிடம் கேட்டால் உங்களுக்கு ஒரு ஆசிரியராகவும் குருவாகவும் இருந்து சொல்ல கடமை பெற்றிருக்கிறேன். நன்றாக படியுங்கள், நன்றாக தெரிந்து வைத்து உங்கள் வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ளுங்கள். என்னை நேரடியாக ஃபோன் மூலம் சந்தியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.